திருப்பதியில் பெருமாள் ஏன் தனியாக இருக்கிறார்? திருப்பதி உலகம் முழுவதும் பக்தர்கள் வந்து வணங்கும் திவ்ய ஸ்தலம். இங்கே நம்முடைய ஸ்ரீ வெங்கடேஸ்வர பெருமாள் கல் வடிவில் நிலை பெற்றிருப்பார். ஆனால் ஒரே கேள்வி, ஏன் திருப்பதி பெருமாள் தனியாக இருக்கிறார்? இதற்கு பின்னால் ஒரு ஆழமான தெய்வீக வரலாறு இருக்கிறது நண்பர்களே. வைகுண்டத்தில் லக்ஷ்மி தேவி, திருமால் இருவரும் தெய்வீக மகிழ்ச்சியில் வாழ்ந்தனர். ஒருநாள் நாரதர் முனிவர் வந்து கேட்டார், உலகில் யார் மிகப்பெரியவர்? லக்ஷ்மி தேவி சிரித்து, என் திருமால்தான் என்றார். ஆனால் திருமால் சொன்னார், லக்ஷ்மி இல்லாமல் நான் கூட இருக்க முடியாது. அந்த சிறிய உரையாடல் மாய விளையாட்டாக மாறி ஒரு தெய்வீக சண்டையை உருவாக்கியது. அதில் கோபமடைந்த லக்ஷ்மி தேவி, நான் பூலோகத்துக்கு இறங்கி தபஸ் செய்கிறேன் என்று கூறி வைகுண்டத்தை விட்டு வெளியேறினாள். அவரை பிரிந்த வேதனை திருமாலுக்கு தாங்க முடியவில்லை. அதனால் அவர் பூலோகத்துக்கு வந்து திருமலை மலை மீது தங்கினார். அங்கே அவர் தியானம் செய்து கொண்டிருந்தபோது லக்ஷ்மியின் அவதாரமான பத்மாவதி தேவியை கண்டார். அவரை திருமணம் செய்தார். அந்த திருமணம் ஒரு புனிதமான நிகழ்ச்சி. ஆனால் அதுதான் வைகுண்டத்தில் இருந்த தாயாருக்கு வேதனையாகியது. லக்ஷ்மி தேவி கோபத்தில் பூலோகத்துக்கு வந்து பெருமாளை சந்தித்தார். அந்த தருணம் மௌனமான, ஆன்மீகமான, அன்பும் வேதனையும் கலந்தது. பெருமாள் தாயாரிடம் சொன்னார், அம்மா, நீதான் என் ஆத்மா, நீ இல்லாமல் நான் இல்லை. அந்த நேரத்தில் பெருமாள் வாக்கு அளித்தார், நான் இனி யாருடனும் சேர்ந்து வசிக்க மாட்டேன், நீ என் மார்பில் நிலைத்திருப்பாய். அதுவே காரணம் நண்பர்களே, திருப்பதியில் பெருமாள் தனியாக இருப்பது போல தோன்றினாலும் அவர் தனியாக இல்லை. லக்ஷ்மி தேவி அவரது இடது மார்பில் எப்போதும் இருக்கிறார். அதனால்தான் பெருமாளை வணங்கும் ஒவ்வொரு பக்தனும் அந்த தாயின் சக்தியையும் உணர்கிறார். அவர் தனியாக இல்லார் நண்பர்களே, அவர் நம்மோடு இருக்கிறார், ஒவ்வொரு நம்பிக்கையிலும் ஒவ்வொரு உயிரிலும். கோவிந்தா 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 கோவிந்தா.